ஏனுங்க ஒரு விஷயம் தெரியுமா? மித்ரோம் கத்ரோம் வித்ரோம் அப்படின்னு நம்ம அலெக்ஸ் பேசினார்லங்க, அதை கேட்டுட்டு நாமெல்லாம் சிரி சிரின்னு சிரிச்சோம். நாம மட்டுமா சிரிச்சோம், ஆடியன்ஸ் பூரா சிரிச்சாங்க. அதுல அவரே கேக்குறாரு, இது ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் தான், பேசிடலாங்களா அப்படின்னா எல்லாரும் கைதட்டி ஆஹ் பேசுங்கிறத அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. இப்படி இந்தியா பூரா இத வரவேற்றுட்டு இருக்கும் போது திடு துப்புன்னு சங்கிகள்லாம் வந்து பொங்கி எழ ஆரம்பிச்சுட்டாங்க. அதுலயும் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற போர்டுதாஸ் இருக்காருல்லங்க, போர்டுதாஸ், அந்த அறவேக்காட்டுக்கு வந்த ஆத்திரத்துக்கு அளவில்லாம போச்சுங்க. அது எப்பவுமே அப்படித்தாங்க உளறிக்கிட்டே கிடக்கும். நேத்து அப்படித்தான் உளறி வச்சிருக்குது. டேய் யார பார்த்து நான் சொன்ன, யார் தெரியுமா இருந்தாலு யோகியன்டா யோகியன், என்ன தெரியும் அவரை பத்தி உனக்கு? குடும்பிக்குதா குட்டிக்குதா? ஒண்ணுமே இல்லாதடா அவரு பேச்சுலர். அவரு சிஎம்மா வைக்கும் போது கூட பிறந்த நாலு தம்பிகளும் நக்கிட்டுதான் இருந்தாங்கன்னு சொல்ல முடியாது, ஆஹ் ரொம்ப கஷ்டத்துலதான் இருந்தாங்களாமா. அந்த தம்பிகள்ல ஒருத்தர் ஆயில் கேனை கலெக்ட் பண்ணி விக்கிற வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அம்பானியோட பெட்ரோல் பங்க்ல தான் வேலை செஞ்சிருக்கிறாரு. அப்புறம் இன்னொருத்தர் என்னமோ பண்ணிட்டு இருந்தாரு. எப்போ இவரு சிஎம்மா இருக்கும் போது. அந்த அண்ணன் தம்பிகள்லாம் யார் தெரியுமா? இவரு ஆறு வயசா இருக்கும் போது முதலைய புடிச்சிட்டு வந்தார்ல, அந்த முதலைய முத முதலா பார்த்தது அவங்கதான். அப்பேற்பட்ட அண்ணன் தம்பியோட பாசத்துல கூட அவரு நாட்டுக்கு வேண்டி வாழ்ந்தாருடா. இவர் குஜராத்தோட சிஎம்மா அப்படி போய் உட்கார சொல்ல ஒரு லட்சம் கோடி கடன்ல இருந்து மாநிலம் அது. அதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷத்துக்குள்ள அந்த ஒரு லட்சம் கோடி கடனை அடைச்சு மேலும் ஒரு லட்சம் கோடி சம்பாதிச்சு உலக வங்கி மரத்தடி மாரியம்மன் கோவில் வங்கியில பிரான்ச்ல டெபாசிட் பண்ணி வச்சிருந்தாரு. கிட்டத்தட்ட வெறும் பத்தே வருஷத்துல ரெண்டு லட்சம் கோடி சம்பாதிச்சவருடா மோடி. அதுலயும் ஒரு லட்சம் கோடி பழைய கடனுக்கே கொடுத்துட்டாரு, கடனுக்கே கொடுத்துட்டாரு. அவரு இந்தியாவோட பிரதமரா வந்து உட்கார சொல்ல இந்தியாவுக்கு ஐம்பது லட்சம் கோடி கடன் இருந்துச்சு. நூறு லட்சம் கோடி, நூறு லட்சம் கோடி பழைய ஐம்பது லட்சம் கோடியும் புதுசா சம்பாதிச்ச ஐம்பது லட்சம் கோடியும் சேர்த்து மொத்தம் நூறு லட்சம் கோடி கடன் அடிச்சிருப்பாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா? கடன் வாங்கி இருக்கிறாரு ஓடுதாசு, கடன் வாங்கி இருக்கிறாரு. மொத்தம் நூத்தி ஐம்பது லட்சம் கோடி கடன் இருக்குது இந்தியாக்கு. அந்த ஒரு லட்சம் கோடி கடன் அடைச்சார்ல, அது வந்து சீமானோட வாய், அப்புறம் வாட்ஸ்அப், அதனால அதை நம்ப வேண்டாம். ஆட வாட்ஸ்அப்ல கடனை மட்டுமா, எதை வேணாலும் அடைக்கலாம், அதை பத்தி கவலை கிடையாது. அப்படி அடைச்சுக்கிட்டே இருந்துட்டு இருந்தாரு. அப்புறம் நம்ம அலெக்சாண்டரு மித்ரோம் கத்ரோம் வித்ரோம் சொன்னாரு. உடனே நீ கோவப்பட்டு என்ன கேட்டிருக்கணும்னா எதை வித்தாருன்னு கேட்டிருக்கணும். பாரு இந்த பாரு அப்படின்னு டீட்டெயில்ஸ் டாக்குமெண்ட்ஸ் தூக்கி போட்டிருக்கலாம்ல. என்னென்ன பிரைவேட், என்னென்ன பப்ளிக் லிமிடெட் வாங்கியிருக்கிறாரு, என்னென்ன புதுசா உருவாக்கி இருக்கிறாரு, எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கலாம்ல. பெட்ரோலோட ரேட்டை பிக்ஸ் பண்ற உரிமை அந்த பெட்ரோல் கம்பெனிக்காரங்களுக்கு கொடுத்திருந்தாங்க காங்கிரஸ். இல்ல இனிமேல் அதை எடுத்து கவர்மெண்ட் தான் பிக்ஸ் பண்ணும் அப்படின்னு அவரு சொன்னாருன்னாவது சொல்லியிருந்திருக்கலாம். சொன்னாரா என்ன? இல்லையே. மோடியின் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த சட்ட திட்டங்கள் இது, அவர் கொண்டு வந்த புது திட்டங்கள் இது, இதெல்லாம் இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கு அப்படின்னு ஏதாவது சொல்லியிருந்திருக்கலாம்ல. சொல்றதுக்கு இல்ல, இருந்தாலும் சொல்லியிருந்திருக்கலாமே. ஆனா நீ என்ன சொன்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஐஎம்எஃப்ஏ வந்து ஒரு அக்ரிமெண்ட் போடுதாமா. அத நரசிம்மராவோட பீரியட்ல மன்மோகன் சிங் எஃப்எம் இருக்கும்போது அத அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. எஃப்எம் மன்மோகன் சிங் ஆக சிறந்தவர். அத வாஜ்பாய் இன்னும் ஆழமா செஞ்சாரு. அப்புறம் வித்ரோம் அப்படின்னு சொன்னார்ல, அதுக்குத்தான் நீங்க எல்லாம் கோவப்பட்டீங்களே. அவர் வித்த கம்பெனியோட லிஸ்ட் எவ்வளவுன்னு தெரியுமா போர்டு போர்டுதாஸ்? தொண்ணூத்தாறுக்கு போய் ஐஎம்எஃப் எடுக்க தெரிஞ்ச உனக்கு இதை எடுக்க தெரியாதாப்பா? இவருதான் தலை சிறந்த நிர்வாகியாச்சே, ஈஸியா ஹேண்டில் பண்ணிருவார்ல. இவரு சிஎம்மா இருக்கும் போது ஒரு லட்சம் கோடி கடன் அடைச்சு மேலும் ஒரு லட்சம் கோடி சம்பாதிக்கணும் அப்படின்னா அது கவர்மெண்டால தானே முடியும், தனியார் கிட்ட கொடுத்தா சம்பாதிச்சாரு. இதையெல்லாம் பத்தி நீ போர்டை வச்சு பேசுவேன்னு பார்த்தா இதை பத்தி எல்லாம் நீ பேசல. அதையெல்லாம் விட்டுட்டு கைக்கூலி, ஏன்பா புதுசா ஒரு வார்த்தை கூட இல்லையா? ஆட இந்த கைக்கூலிங்கிற வார்த்தையை தானே நீங்க காலங்காலமா சொல்லிக்கிட்டே திரியுறீங்க. இவர் அண்ணா இவரு என்ன அப்படி கைக்கூலி பண்ணாருன்னு சொல்லுங்க அப்போ. மித்ரோம் கத்ரோம் வித்ரோம் இதானே. ஆட ரியாலிட்டியா நடந்துட்டு இருக்கிறத தானே அவர் சொல்லி இருக்கிறாரு. ஆட நீ என்ன சொல்லி இருந்திருக்கணும்? மித்ரோம் இருக்கு, கத்ரோம் இருக்கு, ஆனா வித்ரோம் இல்ல, வாங்குறோம் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லலாம்ல. ஆனா நீ என்ன சொன்ன? கலைஞர் குடும்பத்தை பாருங்கோ, இது மரம் மாதிரி வட்டமா இருக்குதே. மோடி குடும்பத்தை பாருங்கோ, குச்சி குச்சியா நீள் நீளமா தான் இருக்குதே. கலைஞர் குடும்பத்துக்காக எல்லாத்தையும் சேர்த்துனார் சேர்த்துனார் சேர்த்துனார். ஆனா மோடி அம்மா சித்தப்பா கூட, இது அம்மா செத்தப்பா கூட ஆறு நாள் கூட அங்க இருக்கலைங்க. அடுத்த நிமிஷமே அவரோட பொழப்பு பார்க்க வந்துட்டாரு. போனாரு அடக்கம் முன்னாரு ஆபீஸ்க்கு வந்துட்டாரு. வந்து கடன் வாங்க ஆரம்பிச்சுட்டாரு ஐஎம்எஃப் கிட்ட இருந்து. கடன் வாங்குறாரு, விக்கிறாரு, கடன் வாங்குறாரு, இடத்த விக்கிறாரு. மித்ரோம் கத்ரோம் வாங்குறோம் கடன்களை, மித்ரோம் கத்ரோம் வித்ரோம் சொத்துக்களை, அதுவும் மக்கள் சொத்துக்களை. பப்ளிக் லிமிடெட் கம்பெனிஸ விக்கிறதுக்கு இவ்ளோ சிறந்த மினிஸ்டர் எதுக்கு? இதுல இவரு பேச்சுலராமா? ஹம், நாங்க பல தடவை சொல்லிட்டோம், பேச்சுலருக்கு என்ன அக்கறைங்க இருக்க போகுது குடும்பத்து மேல? ஒரு பெரிய குடும்பத்துக்கு சொந்தக்காரருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன பண்ணுவாரு? இந்த குடும்பத்துக்காகவோ அவங்க ஃபியூச்சருக்காகவோ சொத்து சேர்க்கணும்னு ஆசைப்படுவாரு. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு அப்புறம் என் பையனா இந்த நாடு இன்னும் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. எனக்கு அப்புறம் என் பேரன் அப்படின்னா அது இன்னும் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. அப்படி நினைச்சதுனாலதான் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி டபுள் டிஜிட்ல போயிருக்கு. நானே ஒரு ஒண்டி கட்ட, எனக்கு எதுக்கு கட்ட வண்டி அப்படின்னு மோடி நினைச்சதுனாலதான் வித்ரோம் வித்ரோம் வித்ரோம்னு அத்தனையும் வித்து போட்டிருக்காரு. எனக்கே சொத்து வேணாங்கிறப்ப நாட்டுக்கு எதுக்குங்க சொத்து? வாரிசு இருக்கிற அம்பானி அதானி சம்பாதிச்சுட்டு போட்டு நமக்கு என்ன அப்படிங்கிற நல்ல எண்ணத்துக்கு அவர் போனதுனாலதான் நம்ம அலெக்ஸ் என்ன சொல்லியிருக்கிறாரு, இத சொல்லியிருக்கிறாரு. நீ இதுக்கு பதில் கொடுப்பேன்னு பார்த்தா என்ன போடுதாசு ரெகுலரா பேசுற மாதிரி இருக்கிற ரூமர்ஸ பூரா எடுத்துட்டு வந்து பேசியிருக்கிய. கை கூலி ஆஹ் கொஞ்சம் சேஞ்சுக்கு கால் கூலின்னு சொல்லி பழகுங்களேன். ஆட கை கூலியோட நிறுத்தாதீங்க, உடம்பு நிறைய கூலி இருக்குது, அதை சொல்லுங்க. இந்திய மக்களாகிய நம்ம, இந்தியா மேல அக்கறை உள்ள நம்ம இந்த கைக்கூலியான அலெக்ஸ் சொல்றத கேட்டுப்போம். அலெக்ஸ் ரொம்ப அருமையா பேசியிருக்கீங்க அலெக்ஸ், ரியலி அப்ரிஷியேட் you. ஆனா மக்களுக்காக பேசுற எல்லாத்துக்கும் இந்த மாதிரி மிரட்டல் போகத்தான் செய்யுது. போர்டுதாஸ் மாதிரி அல்ல கையா இருந்து போட்டா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா அதுக்கு நம்ம சூடு சொரணை இல்லாம சுயமரியாதை இல்லாம இருந்தா நமக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்ல. போர்டுதாஸுக்கு அதெல்லாம் கை வந்த கலை, கால் வந்த கலை, போர்டு வந்த கலை. ஆனா நாம் அப்படியா? நம்ம மக்களுக்காக எப்பவும் பேசுவோம், அதுவும் புன்னகையோட. நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.